Ponmudi பற்றி உண்மையிலேயே பேசணும் அப்படின்னா நமக்கு அவமானமாக இருக்குது. நைட்டு ஃபுல்லாக சரக்கை போட்டுக்கிட்டு ஒருத்தன் பைக்கை கொளுத்தினான். நான் திங்கிறது பொன்னி அரிசி இல்லைடா, ponmudi அரிசி. இந்த பைக்கை அவர் வாங்கி கொடுத்தது தான் நான் கொளுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடு ரோட்டில் போட்டு கொளுத்துறேன். இது எவ்வளோ பெரிய அஃபென்ஸ். செந்தில் பாலாஜி நான் அமைச்சரை விட்டு பதவியை ராஜினாமா பண்ணிக்கிட்டு ஜாமீனுக்காக ராஜினாமா பண்ணி மறுநாளே நான் அமைச்சராக பதவி இருக்கிறேன் அப்படின்னா நீதிமன்றத்தை நீங்கள் எவ்வளவு ரொம்ப கீழ்த்தரமாக நினச்சிருப்பீங்க. காலமாக திரு கருணாநிதி காலகட்டத்திலேருந்தே திமுக அமைச்சர்கள் அப்படின்னா அவங்க எல்லாமே குறுநில மன்னர்கள் தான். ஸ்டாலின் அவர்களோட ஆட்சி, ஏங்க இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க, இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க, இதால நமக்கு பிரச்சனைங்க அப்படின்னு யாராவது போய் சொன்னோன்னு வச்சுங்களேன், இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவார். உதயநிதி எப்படி தெரியுங்களா, இந்த காதில் வாங்கி இந்த காதிலே விட்டுருவார். காவல் நிலையத்திலேருந்து ஒரு 500 மீட்டர் தள்ளி விற்றீங்க, அடுத்து காவல் நிலைய வாசல்லே விற்றாலும் விற்பாங்க, கேட்டால் 2.0 அப்படின்ட்டுருவாங்க. இப்படி ஒரு கேவலமான ஆட்சி செஞ்சுட்டு இதில் நாங்கள் 2.0 3.0ன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்கன்னா இன்னும் எங்களை நீ பைத்தியக்காரனாவே நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு ஒரு படத்தில் வரும்ல.
வணக்கம் savukku media நேயர்களே, இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் நிர்வாகி திரு venkee ரத்தினம் அவர்கள். அவர்களோடு பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாட இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? ஸோ கட்சி பணிகள்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
கட்சி பணிகள் அப்படிங்கிறது ரொம்ப உற்சாகமாக போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ திமுக கிட்ட, திமுகவோட கூட்டணி கட்சிகள்கிட்ட தோல்வி பயம் அப்படிங்கிறத நாங்கள் அப்பட்டமாக பார்க்குறோம். அப்போ மக்கள் வந்து என்னைக்கு தேர்தல் வரும், அதிமுகவுக்கு வாக்களிக்கலாம், எங்களோட பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்களை என்னைக்கு முதல்வராக அமர வைக்கலாம், உண்மையான மக்களாட்சி அப்படிங்கிறது ஒரு மலரப்போகிற அந்த நாளுக்காக காத்திருக்காங்க. அதை நோக்கி எங்களோட பணிகள் அப்படிங்கிறது ரொம்ப உற்சாகமாகவே போயிட்டுருக்கு. திமுகவுக்கு தோல்வி பயத்தை கொடுக்கக்கூடிய இந்த பணியை நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியோடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி, தொடர்ந்து திமுகவின் இரண்டு அமைச்சர்கள் அடுத்தடுத்து ராஜினாமா பண்ணாங்க. அந்த எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசியல் வரலாற்றிலே இந்தந்த காரணங்களுக்காகலாம் வந்து அமைச்சர்கள் வந்து ராஜினாமா பண்ணதே இல்லை. அதாவது உங்களுக்கு வந்து இப்போ செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்கன்னா அவங்க தான் அமைச்சரவையை மாற்றுவாங்க, எந்த அமைச்சர் வரணும்னு சொல்லிட்டு. ஆனால் இது ரெண்டுமே இப்போ இரண்டு திமுக அமைச்சர்கள் வந்து பண்ணாங்கல்ல, ராஜினாமா பண்ணாங்கல்ல, அது வந்து வெளியிலேருந்து ஏதோ ஒரு ஃபோர்ஸ் வந்து நீங்கள் அமைச்சர் பண்ணணும். ஒன்று வந்து நீதிமன்றம், இன்னொன்று வந்து பொதுமக்கள். எப்படி பார்க்குறீங்க அந்த ராஜினாமா?
எதை விதைக்கிறோமோ அதுதானே விளையும். இப்போ புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அமைச்சரவையை மாற்றினாங்க அப்படின்னா ஒரு அமைச்சர் மேலே ஒரு சின்ன குற்றச்சாட்டு வந்தால் கூட உடனே பதவியை விட்டு எடுப்பாங்க. நீங்கள் கடந்த காலகட்டத்தில் பல வரலாறுகள் அப்படிங்கிறது இருக்குது. உங்களுக்கு கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா திரு அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒரு புகார் அப்படிங்கிறது வந்துச்சு, உடனே அமைச்சரவையை விட்டு நீக்கிறாங்க. உன் மேலே சொல்லப்பட்ட குற்றச்சாட்டை விட்டு நீ குற்றவாளி இல்லைன்னு நிரூபிச்சுட்டு வெளியில வா, மறுபடியும் அமைச்சரவையில் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். அந்த வகையில் ஒரு மனுநீதி சோழன் ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து எந்த ஒரு அமைச்சரையும் பதவியை விட்டு நீக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆளுமை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா இங்கே திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நேற்று அப்படின்னு இல்லை, காலம் காலமாக திரு கருணாநிதி காலகட்டத்திலேருந்தே திமுக அமைச்சர்கள் அப்படின்னா அவங்க எல்லாமே குறுநில மன்னர்கள் தான். அவர்களை பெருசாக அமைச்சரை விட்டு நீக்கக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறதே கிடையாது. எல்லாமே கொடுக்கல் வாங்கல் தானே. அமைச்சர்கள் வாங்கி எல்லாம் கொண்டு போய் இங்கே தானே கொட்டுறாங்க. அதனால் இவர்களால் நடவடிக்கை எடுக்க முடியல. அதனால தான் செந்தில் பாலாஜி சிறையிலேயே பல மாதங்கள் அமைச்சராக இருந்தார். அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லிருச்சு, நீ அமைச்சராக இருக்கிற, சாட்சிகள் எல்லாமே அரசு ஊழியர்கள், நீ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவ, எந்த அமைச்சரை எதிர்த்து அரசு ஊழியர் வந்து சாட்சி சொல்ல முடியும்? அந்த அடிப்படையில் ஜாமீன் மறுக்கப்பட்டுச்சு. அப்போ வேற வழியே இல்லாமல் செந்தில் பாலாஜி நான் அமைச்சரை விட்டு பதவியை ராஜினாமா பண்ணிக்கிட்டு ஜாமீனுக்காக ராஜினாமா பண்ணி மறுநாளே நான் அமைச்சராக பதவி இருக்கிறேன் அப்படின்னா நீதிமன்றத்தை நீங்கள் எவ்வளவு ரொம்ப கீழ்த்தரமாக நினச்சிருப்பீங்க அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ராஜினாமா பண்ணிட்டு ஜாமீன் வாங்கிக்கிறோம், அடுத்த நாளே நாம் அமைச்சராக பதவி ஏற்கிறோம் அப்படின்னா முதல்ல ஸ்டாலின் அவர்களை இதை எப்படி பார்த்துருக்கணும்? ஸ்டாலின் இதுக்கு இடம் கொடுத்துருக்க கூடாது. ஆனால் செந்தில் பாலாஜியை ஸ்டாலினால் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜியோட வளர்ச்சி அப்படிங்கிறது வந்துருச்சு. அப்போ இந்த குரூப் எல்லாம் வாங்கிய பழக்கப்பட்ட குரூப்பாக இருக்கிறதுலே செந்தில் பாலாஜி மட்டும்தான் கிஸ்தி, திரை, வரி, வட்டி எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஆளை போய் நம்ம இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அமைச்சரவை பதவி.
இல்லை, அது கொங்கு மண்டலத்தை எந்த மாதிரியான ஒரு பாதிப்பை வந்து தேர்தல் சமயத்தில் வந்து ஏற்படுத்தும் திமுகவுக்கு? ஏன்னா
இல்லை, கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது அதிமுகவோட கோட்டை தான். செந்தில் பாலாஜி வந்து கொங்கு மண்டலத்தை அப்படியே தூக்கி திமுகவுக்கு நிறுத்திட்டார்.
2021லயும் அப்படிதான் இருந்ததா?
நிச்சயமா இதுல என்ன காரணம், 21லயும் சரி அதுக்கு முன்னாடியும் சரி கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது எப்பவுமே அதிமுகவோட கோட்டை. நீங்க கடந்த 2021 தேர்தலில் கூட கொங்கு மண்டலத்துல தான் அதிகபட்ச வெற்றி அப்படிங்கிறதை நாம் அடைஞ்சிருக்கோம். இப்ப செந்தில் பாலாஜி வந்து கொங்கு மண்டலத்தை அப்படியே திமுகவுக்கு மாத்திட்டாரா அப்படின்னா கிடையாது. இது வந்து மக்கள் 2021 திமுகவை பொய் பிரச்சாரங்களை நம்பி வாக்களிச்சிட்டாங்க, அதுதான் உண்மை. அதன் பிறகு நடக்கக்கூடிய இடைத்தேர்தல்கள் அப்படிங்கிறது எப்பவும் போல ஆளுங்கட்சி வெல்லக்கூடிய அந்த ஃபார்முலா அப்படிங்கிறத தொடர்ச்சியாக திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. உள்ளாட்சி தேர்தல் அப்படிங்கிறது, ஊரக உள்ளாட்சி அப்படிங்கிறதுல எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துச்சு, எவ்வளவு ஒரு வன்முறையோடு அந்த தேர்தல் நடந்துச்சு, அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உள்ளாட்சி தேர்தல் திமுக ஆட்சியில் இருக்கும்போது எல்லாமே வன்முறையோடு தான் நடத்தப்படும். பல வேட்பாளர்கள் ஜெயிச்ச பிறகு விலைக்கு வாங்கப்பட்டார்கள். இது பல இடங்கள்ல நடந்திருக்கு. அதாவது திமுக காரங்க தன்னைத்தானே அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி, செந்தில் பாலாஜி இருந்தால் அப்படியே கொங்கு மண்டலத்தை தூக்கி நிப்பாட்டிடுவார்னு. ஏன் அப்ப செந்தில் பாலாஜியை தவிர திறமையானவர்கள் யாருமே திமுகவில் இல்லையா? மற்ற திமுகவோட மூத்த முன்னோடிகளை அசிங்கப்படுத்தக்கூடிய வேலையை தான் ஸ்டாலின் செய்கிறார். மறுபக்கம் செந்தில் பாலாஜி இருந்தா அப்படியே கிழிச்சிருவாரா அப்படின்னா எங்களால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா செந்தில் பாலாஜியை உருவாக்குனதே அதிமுக தான். இன்னும் 100 செந்தில் பாலாஜியை எங்களால் உருவாக்கவும் முடியும், இருக்கிற ஒரு செந்தில் பாலாஜியை எங்களால் அழிக்கவும் முடியும். செந்தில் பாலாஜி தான் அப்படிங்கிற பிம்பம் எந்த ஒரு அதிமுக தொண்டன்ட்டையும் எடுபடாது. கரூரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அதிமுக கிளைக்கழக செயலாளர் 10 செந்தில் பாலாஜிக்கு சமமாக இருப்பான். அதை வரக்கூடிய தேர்தலில் செந்தில் பாலாஜியோட படு தோல்வி அப்படிங்கிறது இந்த தமிழ்நாட்டுக்கே வெளிச்சம் போட்டு காட்டும்.
ponmudi அவர்களோட ராஜினாமா எப்படி பார்க்குறீங்க?
ponmudi பற்றி உண்மையிலேயே பேசணும் அப்படின்னா நமக்கு அவமானமாக இருக்குது.
அதாவது ஒரு பதவியேற்ற ஒரு அமைச்சர் உனக்கு ஒரு சொந்த விஷயங்களை நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். மற்றவனுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீ அதை கடந்து போக பழகணும். ஒரு பெரும்பான்மை மக்களோட நம்பிக்கை சைவம் வைணவம் அப்படிங்கிறது. அதை போய் இவங்க சொந்த குடும்பத்து கதையோட எல்லாம் ஜாயின் பண்ணி பேசுனா நம்மளால் ஏற்றுக்க முடியாது. மக்கள் அப்படி தான் பேசுகிறாங்க. நீ எங்கேயாவது போயிட்டு வந்த இதுக்காக எங்களை நாங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை பேசுவியா அப்படின்னு தான் மக்கள் நினைக்கிறாங்க. அதனால் ponmudi க்கு வந்து அப்படியே ரோசம் வந்து ராஜினாமா பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா திமுகவோட துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியிலேருந்து ponmudi யை திமுக நீக்குச்சு. மந்திரி பதவியை விட திமுக துணை பொதுச் செயலாளர் பதவி பெருசுன்னு சொல்லிட்டு நிற்கிறீங்க. உங்கள் கட்சியிலேயே இருக்க தகுதி இல்லைன்னு தானே அந்த பதவியை விட்டு எடுக்கிறீங்க. உங்கள் கட்சியில் இருக்கவே தகுதி இல்லாத ஒருத்தர் அரச பதவியில் அமைச்சர் அப்படின்னு எப்படி உட்காந்துருக்க முடியும்? இதை டே ஒன்லேயே ஸ்டாலின் செஞ்சிருந்தார் அப்படின்னா ஸ்டாலின் ஒரு பெரிய ஆளுமை அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிராமத்திலலாம் சொல்லுவாங்க, எங்கள் தாத்தங்காலத்து சொத்து பாட்டங்காலத்து சொத்து, பங்காளிங்க 4 பேர் கேஸ் போட்டான், சொந்தக்காரன் 4 பேர் கேஸ் போட்டான், ஏகப்பட்ட சொத்தை வச்சுக்கிட்டு கேஸாக கேஸாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அந்த மாதிரியான தகப்பன்மாரெல்லாம் என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க, நான் தான் சொத்துல வில்லங்கத்தோட கடந்து அலைஞ்சிட்டேன், என் புள்ள காலத்துலையாவது எல்லா கேஸையும் ஜெயிச்சு நல்லபடியாக பிரித்து கரெக்டாக வேலி கீழி போட்டு சொத்தை சுத்தமாக அவனுக்கு கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு பேசுவாங்க. இங்கே திமுகவோட கிச்சன் கேபினெட்டு இந்த வேலையை தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊழல் மந்திரிகள், இந்த மாதிரி ஆபாசமாக பேசக்கூடியவர்கள், நைட் ஆனால் ஸ்டாலின் அவர்களே தூங்க விடாமல் செய்யக்கூடிய மந்திரிகள், இவங்களையெல்லாம் ஓங்காலத்தோடைய உரமாக வச்சிரு, என் பையன்கிட்ட கட்சியை ஒப்படைக்கும் போது இந்த மாதிரி ஆட்கள்லாம் யாரும் இருக்கக்கூடாது, சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஓம் பேச்சே துரைமுருகன் மாதிரியான நபர்கள்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க, என் பையன் பேச்சை எப்படி கேட்பாங்க? அப்போ இந்த மாதிரி மூத்த லகடபாண்டிகள்லாம் ஓரம் கட்டிட்டு என் பையன் சொன்னால் கேட்கக்கூடிய நபர்கள் யார்? ஒரு டிஆர்பி ராஜா, ஒரு எஸ்எஸ் சிவசங்கர், இந்த மாதிரி என் பையனோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மந்திரிகளை மட்டும் வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ponmudi மாதிரியான நபர்களை எல்லாம் விலக்கப்படுறதுக்கு காரணம். இதில் ponmudi, துரைமுருகன் அவர்களில் தொடங்கி ஐ பெரியசாமியில தொடங்கி எல்லார் மேலேயும் வழக்கு இருக்குங்கிறதால இவர்களுக்கெல்லாம் சீட்டே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதும் திமுக கிச்சன் கேபினட்டோட முடிவு. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் இதை வந்து கொஞ்சம் குடும்ப பிரச்சனையாகவே ஓடிக்கிட்டு இருக்கு, இதை எந்த மீடியாவும் பேசலை. இவ்வளோ சீனியரெல்லாம் ஒதுக்கிட்டு நம்மளால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு. ஆக்சுவலாக இவங்க இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. உண்மையிலேயே இந்த குடும்பம் நம்ம தான் 2026லையும் ஜெயிக்க போகிறோம்னு நம்புறாங்க. மிகப்பெரிய ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், உலகத்திலேயே இப்படி ஒரு சுத்தமான ஆட்சியை யாரும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக நம்புறாங்க. இவங்க டிவி பார்ப்பாங்களா, பேப்பர் பார்ப்பாங்களா, மக்களோட மனநிலை ஏதாவது கொஞ்சமாவது தெரியுதா? எதுவுமே தெரியல. ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால இவங்க நான் ஜெயிப்பேன் அப்படின்னு நம்புறதால அந்த குடும்பம் இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கக்கூடாது, என் மகன் சொல்றதுக்கு ஆமாஞ்சாமி போடுற மாதிரியான நபர்களுக்கு மட்டும் சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ponmudi யெல்லாம் ஒதுக்க தொடங்கியிருக்காங்க. இப்போ உதயநிதி சொன்னால் ponmudi கேட்க மாட்டார்.
இப்போ ponmudi ராஜினாமா பண்ண பிறகும் கூட நீங்கள் விழுப்புரத்தில் ஒரு சம்பவம் நடந்தது, அது பெருசாக வெளியில் வரல. ponmudi ஆதரவாளர்கள் பெரிய அளவில் பிரச்சனை பண்ணாங்க. நைட்டு ஃபுல்லாக சரக்கை போட்டுக்கிட்டு ஒருத்தன் பைக்கை கொளுத்தினான். நான் திங்கிறது பொன்னி அரிசி இல்லைடா, ponmudi அரிசி, இந்த பைக்கை அவர் வாங்கி கொடுத்தது தான் நான் கொளுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடு ரோட்டில் போட்டு கொளுத்துறேன். இது எவ்வளோ பெரிய அஃபென்ஸ்! யார் மேலேயும் வழக்கு போடப்படல. நடு ரோட்டில் ponmudi க்கு ஆதரவாக இரவு நேரத்தில் கோஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோலாம் சமூக வலைதளத்தில் கொட்டி கிடக்குது. யார் மேலேயும் வழக்கு போடப்படல. அப்போ ஸ்டாலினா நிர்பந்திச்சு ponmudi யை ராஜினாமா பண்ண வச்சாலும் கூட அந்தந்த பகுதியில் குறுநில மன்னர்களாக திமுகவினர் இருக்காங்கல்ல, இன்னமும் ponmudi க்கு ஆதரவாக இருக்காங்க.
இல்லை, உங்களுக்கே தெரியும், ponmudi அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்கள் ஆக அங்கே மாவட்ட செயலராக இருக்கார். அங்கே அமைச்சரும் அவர் தான். ஒரு பக்கம் கொங்கு மண்டலம் அப்படி ஆயிடுச்சு திமுகவுக்கு, இந்த விழுப்புரமும் அப்படி ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது விழுப்புரத்தில் வந்து யார் அடுத்த தலைவராக வருவாங்கன்னு நினைக்கிறேன்?
நமக்கு வாய்ச்சது எல்லாமே வீணா போனதாக தான் வாய்ச்சிருக்கு, சரிங்களா? இப்போ ponmudi வந்து உதயநிதி சொன்னால் கேட்க மாட்டார்.
இல்லை, அதிமுகவுக்கு இது எந்த வகையில் லாபம்னு நினைக்கிறீங்க? ponmudi மிகப்பெரிய தலைவர் அங்கே, ஓகேங்களா? அதற்கு இணையாக சி.வி. சண்முகம் அவர்களும் இருக்காங்க விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும்.
இல்லை, நீங்கள் ponmudi வந்து பெரிய தலைவர் அப்படின்னா நீங்கள் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் திரு சி.வி. சண்முகம் அவர்களோட கம்பேர் பண்ணக்கூடிய அளவுக்குலாம் ponmudi பெரிய ஆள் கிடையாது, சரிங்களா? சில உள்கட்சி பிரச்சனைகள் 2021 இருந்து அந்த 10 வருட ஆன்டி இன்கம்பன்சி, புரட்சி தலைவி அம்மா அவர்களோட மரணம், கட்சியில் நடந்த சின்ன சின்ன பிரிவினைகள், இதால தான் தோல்வி அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சே ஒழிய சி.வி. சண்முகம் அவர்களை விட பெரிய ஆளுமை ponmudi அப்படின்னாலாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார் விழுப்புரம் மாவட்டத்தில் தலைவராக திமுகவுக்கு அமர்ந்தாலும் சரி, ஏன்னா இதுக்கு மேலே ஒட்டுமொத்த விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களை எல்லாத்தையும் ஜெயிச்சு கொண்டு வந்து எடப்பாடியார் கையில் வெற்றிக்கனியை ஒப்படைப்பார் சி.வி. சண்முகம் அவர்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதில் இன்னொரு அதிமுகவுக்கான சாதகம் என்ன அப்படின்னா, இப்போ ponmudi இடத்துக்கு வரப்போகிற நபர் தான். ponmudi இடத்துக்கு வரப்போகிற நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசந்தம் கார்த்திகேயன், ரிஷிவந்தியம் எம்எல்ஏ. நம்ம பீர் பார்ட்டிலாம் கொடுத்து புகழ்
அவர் ரிஷிவந்தத்துல ஏன் அங்கே வர போகிறார் விழுப்புரத்துக்கு?
ஒட்டுமொத்த கண்ட்ரோலே அவர் தானே
செல்வாக்கு இருக்கா அவருக்கு ரிஷிவந்தியத்தில்? சாரி, விழுப்புரத்தில்.
இருக்குன்னு உதயநிதி நம்புறாரு, இருக்குன்னு உதயநிதி நம்புறாரு. இந்த மாதிரி
ஏற்கனவே அங்கே வந்து லட்சுமணன் ஒரு எம்எல்ஏ இருக்கார் விழுப்புரம்.
லக்ஷ்மணன் அதிமுகவிலேருந்து வந்தவர், என்னைக்கு வேணாலும் வேற கட்சிக்கு போவார் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லப்படும். அதாவது
இல்லை, செந்தில் பாலாஜியும் அப்படி தான் வந்தாங்க. அதிமுகவில் இருக்கிற பாதி மூத்த அமைச்சர்கள் எல்லாமே அதிமுகவில் வந்து தான் வந்தாங்க.
இல்ல நீங்க இங்க பிரச்சனை என்னன்னு வச்சீங்களேன், இப்ப ஸ்டாலின் அவர்களோட ஆட்சி, ஏங்க இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க, இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க, இதால நமக்கு பிரச்சனைங்க அப்படின்னு யாராவது போய் சொன்னோன்னு வச்சிங்களேன், இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருவார். உதயநிதி எப்படி தெரியுங்களா, இந்த காதுல வாங்கி இந்த காதுலயே விட்டுருவாரு. இதுலேருந்து இதுக்கு போற கேப்ல கொஞ்சோண்டாவது மூலையில போய் டச் ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காதுல வாங்கி இந்த காதுலயே விடக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய அரசியல் புலனாய்வு புலி அப்படிங்கிறவர் தான் உதயநிதி. இவங்க ஒரு வேற்று கிரகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க உண்மையிலேயே. திரு கருணாநிதி குடும்பத்தினர், ஸ்டாலின் குடும்பத்தினர். உலகத்திலேயே நம்ம ஆட்சி தான் சிறந்த ஆட்சி, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, வேட்புமனுவை தாக்கல் பண்ணிட்டு நாம பேசாம உட்காந்துருந்தா 234 நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்னு நம்புறாங்க.
கேட்டோம்னா சரிப்பா நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஐயோ பாசிச பாஜக உள்ளே வந்துடும். இன்னமும் பாஜக பூச்சாண்டி அப்படிங்கிற ஒன்றை மட்டும்தான் நம்பிக்கிட்டு திமுக இருக்காங்க. ஏன் இந்த 5 வருஷத்தில் நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு சொல்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஒன்று கூட இல்லையே. இதில் திராவிட மாடல் 2.0, திராவிட மாடல் 2.0 எப்படி தெரியும், எப்படி இருக்கும் தெரியுங்களா? நான் சொல்லட்டுங்களா? கள்ளசாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் திராவிட மாடல் 1ல், 2ல் வந்து 20 லட்சமாக கொடுத்துரும். இப்போ 68 பேரை வந்து கள்ளக்குறிச்சியில் செத்தாங்க. எக்கியார் குப்பம் மரக்காணத்தில் ஒரு 30 பேர் செத்தாங்க. இந்த மாதிரி 60 30லாம் இல்லாமல் ரவுண்டாக 500 1000 இப்படி காலி பண்ணுறது தான் திராவிட மாடல் 2.0. ஆளுக்கு 20 20 லட்சம் கொடுத்துரும். இதே கள்ளக்குறிச்சியில் திமுகவோட கூட்டம் நடந்திருக்கு, எல்லாத்துக்கும் பீர் பரிமாறப்படுது. பார்த்துங்க, உங்களோட கழக உடன்பிறப்புகள் எல்லாத்துக்கும் கூலிங்காக 200 ரூபா பீரு. பாவப்பட்ட அந்த சமூக, இந்த பட்டியல் சமூக மக்கள் அந்த பாவம் காசு இல்லாமல் ஏதோ 50க்கும் 60க்கும் தினக்கூலி வாங்கி குடிச்சிட்டு சாகுறான். உங்கள் கட்சிக்காரெல்லாம் சிலு சிலுன்னு குடிச்சிட்டு ஜாலியாக இருக்கிறான், பாவப்பட்டவன் போகிறான் குடிச்சிட்டு சாகணும். இப்போ திராவிட மாடல் 2.0. இப்போ என்னன்னா, நீங்கள் காவல் நிலையத்திலேருந்து ஒரு 500 மீட்டர் தள்ளி விற்றீங்க, அடுத்து காவல் நிலைய வாசல்லே விற்றாலும் விற்பாங்க, கேட்டால் 2.0 அப்படின்ட்டுருவாங்க. இதுதான் திராவிட மாடல் 2.0. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அமைச்சர்கள் எல்லாமே வந்து சிறைக்கு போகக்கூடிய சூழலில் இருக்காங்க. திராவிட மாடல் 2.0ல் சிறைக்குள்ளதான் சட்டசபையே நடக்கும், முதலமைச்சரே உள்ளே இருந்து நடத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படி ஒரு கேவலமான ஆட்சி செஞ்சுட்டு இதில் நாங்கள் 2.0 3.0ன்னு சொல்லிகிட்டே இருக்கேன்னா இன்னும் எங்களை நீ பைத்தியக்காரனாகவே நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு ஒரு படத்தில் வரும்ல, அந்த மாதிரி மக்களை இவங்க பைத்தியக்காரங்களாக நினைக்கிறாங்க. அதுதான் நம்மளால் பார்க்க முடியுது.
சரிங்க சார், அதிமுக அமைச்சர்கள் மீது அடுத்தடுத்து வந்து சொத்து குவிப்பு வழக்கில் வந்து விடுவிக்கப்பட்டாங்க. இல்லை மீண்டும் வந்து அதை விசாரிக்க வேண்டும், 6 மாதத்துக்குள் வந்து விசாரித்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. லைக் நீங்கள் ஒரு பக்கம் வந்து திமுக ஆட்சியை வந்து நீங்கள் இல்லை ஆட்சி சரியில்லை, இந்த ஆட்சி வந்து ஒஸ்டான ஆட்சி அப்படின்னு சொன்னாலும் இந்த ஆட்சியில் சொல்கிறதுக்கே எதுவுமே இல்லைன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க. அப்படிப்பட்ட ஆட்சியில் வந்து இவர்களாகவே வந்து தேர்தலில் நிற்கும்பொழுது 2026 தோல்வியுற போகிறார்கள். ஏன் வந்து மத்தியில் இருக்கும் பாஜக அரசு இங்கே இருக்கும் திமுக தலைவர்கள் மேலே இருக்க வழக்கை மட்டுமே வந்து டார்கெட் பண்ணுறாங்க?
இதை நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. இப்போ தேர்தல் அப்படிங்கிறது இந்த வழக்கையும் நம்ம தனியாக தான் பார்க்கணும். இவங்க தேர்தலில் நின்னா தோக்க தான் போகிறாங்க, அதை மக்கள் முடிவு எடுத்துக்க போகிறாங்க. அதுக்காக தான் இவங்க மேலே வழக்கு போடுறாங்க அப்படின்னு சொன்னாலாம் அதை ஏற்றுக்க முடியாது. இது வந்து நேரடியாக நீதிமன்றமே தலையிட்டு சூமோட்டாவாக எடுக்கப்பட்ட வழக்கு தான். இப்போ நீங்கள் துரைமுருகன் அவர்கள் மேலே தொடுக்கப்பட்ட வழக்கு பார்த்தீங்கன்னா 96 2001 காலகட்டத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு. அதன் பிறகு அவர் திமுக ஆட்சி காலகட்டத்தில் உங்களுக்கே தெரியும், பெருசாக டாக்குமெண்ட்ஸ் எதுவும் கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து போகாது, அந்த வழக்கு நிறுத்து போகும். அப்படி உள்ளூர் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்கு அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட் இப்போ உயர்நீதிமன்றம் தானாகவே ஜூமோட்டோவாக அதை எடுத்திருக்கு. அதே மாதிரி தான் ஐ பெரியசாமி அவர்கள் மீதான வழக்கு. ஐ பெரியசாமி மீது தொடுக்கப்பட்ட வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்பட்டமான ஒரு காரணத்தை காட்டி கீழமை நீதிமன்றம் ரிலீஸ் பண்ணுச்சு. அப்போ வந்து திமுகவுக்கு ஆதரவான ஆளுநர் இருந்தார் அப்படிங்கிறதால ஐ பெரியசாமி மீதான வழக்குக்கு ஒப்புதல் கொடுக்கப்படலை. அப்போ சட்டமன்ற சபாநாயகர்கிட்ட ஒப்புதல் வாங்கி தான் வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு. ஆளுநர் ஒப்புதல் தரலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவே அந்த வழக்கு தள்ளுபடி அப்படி செய்யப்பட்டுச்சு. ஆனால் இந்த மாதிரியான ஒரு காரணத்துக்காகலாம் ஒரு குற்றம் நடந்ததை நாம் விட்டுட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் அந்த மாதிரியான வழக்குகள் அப்படிங்கிறதையும் கையில் எடுத்திருக்காங்க. திமுகவினரை பொறுத்த வரைக்கும் தமக்கு சாதகமான ஒரு ஆளுநர் இருந்தா அவர்களை பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி வழக்குகள்லேருந்து தப்பிக்கிறது எல்லா வேலைகளையும் செய்வாங்க. எதிர்கட்சிகள் மேலே திட்டமிட்டு புகார் கொடுக்கக்கூடியது இதெல்லாம் ஆளுநரை வச்சே செய்வாங்க. அப்படி இல்லைன்னா சட்டையை கழிச்சிக்கிட்டு போயிட்டு அங்கே உட்காந்துருப்பாங்க, ஐயா ஆளுநரையா பாருங்கய்யா, சட்டசபை மாண்பு கெட்டு போச்சுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு. இதே இவங்க ஆட்சியில் இருந்து ஆளுநர் இவங்களுக்கு தோதா நடந்துக்கல அப்படின்னா உடனே ஆட்டுக்கு தாடி அப்படின்னு கிளம்பிடுவாங்க. ஆளுநர் அப்படிங்கிறவர் திமுகவுக்கு ஆமாஞ்சாமி போட்டால் உண்மையிலேயே சிறந்த ஆளுநர் அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு சொல் பேச்சை கேட்கல அப்படின்னா உடனே இவங்க பெரிய அப்படியே மாநில சுயாட்சியை பேத்தெடுக்கக்கூடிய ஆட்கள் மாதிரி பேசுவாங்க. மாநில சுயாட்சியை அடகு வச்சதே இவங்க தான். இன்னைக்கு கச்சத்தீவை போய் மீட்டிட்டு வான்னு சொல்றீங்கல்ல, அடகு வச்ச ரசீது கருணாநிதிட்டு தானே இருக்கு, எடுத்துட்டு வந்து கொடுங்களேன். கச்சத்தீவை அடகு வச்சது யாரு? கச்சத்தீவை விட்டு கொடுத்தது யாரு? எல்லாத்துக்குமே ஸ்டிக்கர். கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட போது மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தது யார்?
திமுக தான்.
பெரிய புலி தானே இவர். அன்னைக்கு ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு பொதுநல வழக்கு போட்டிருந்தாரு. எனக்கு சரியா பெயர் தெரியல, கிருஷ்ணமூர்த்தின்னு நினைக்கிறேன் அவர். என்ன வழக்கு தெரியுங்களா போட்டிருந்தாரு அவரு? நான் ஒரு இந்திய குடிமகன், இந்தியாவோட எந்த மூலைக்கும் ஒரு பாஸ்போர்ட் இல்லாமல் எந்த விதமான இது முன்னறிவிப்பும் இல்லாமல் போகக்கூடிய உரிமை எனக்கு இருக்கு, நான் இப்போ கச்சத்தீவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டார். அப்போ கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார்? கச்சத்தீவு விவகாரத்தில் இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்திருக்குன்னு உயர்நீதிமன்றம் கேட்டதுக்கு கருணாநிதி அவர்கள் சொன்ன கருத்து என்னன்னா, கச்சத்தீவு விவகாரத்தில் மத்திய அரசின் கருத்து என்னவோ அதுதான் எங்களுடைய கருத்து அப்படின்னு சொல்லி விலகினார். அப்போ மத்திய அரசும் விட்டுருச்சு, மாநில அரசும் விட்டுருச்சு, பொதுநல வழக்கா இதை ஏற்றுக்க முடியாதுன்னு அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. அன்னைக்கு மத்திய அரசோட கருத்து உங்களோட கருத்தாக இருந்தது. உங்களுக்கு ஒரு ஏற்புடைய நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய 4 டிபார்ட்மெண்ட்டை கொடுத்து நீங்கள் கூட்டணியில் இருந்தீங்கன்னா அது மத்திய அரசு, இல்லைன்னா ஒன்றிய அரசு. இப்போ நீங்கள் திமுக காரங்களை கூப்பிட்டு ஆராசா யாருன்னு கேளுங்க, முன்னாள் மத்திய அமைச்சர் அப்படிம்பாங்க. அமித்ஷா யாருன்னு கேளுங்க, அவர் ஒன்றிய அமைச்சர் அப்படின்றாங்க.
இவங்களுக்கு எப்படி தெரியுங்களா, இவங்க பதவி சுகத்தை அனுபவிச்சா அதுதான் பெரிய பதவி, இதை வச்சு நாங்கள் இவ்வளோ சாதிச்சோம் அப்படின்னு பேசுவாங்க. இவங்களுக்கு அது கிடைக்கலங்கிற வைத்தறிச்சல்ல மத்தியத்தை ஒன்றியமாக மாற்றுவாங்க. நீங்கள் இன்னைக்கு மாண்புமிகு முதல்வர், ஒரு முதல்வரை எப்படி அவதூறாக பேசலாம் அப்படின்னு காட்டுக்கத்தா கத்துறாங்கல்ல திமுக காரர்கள். தமிழன் பிரசன்னா எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் முதல்வராக இருந்தப்ப பேசின பேச்சை நீங்கள் பார்த்துருக்கீங்க. முதலமைச்சர்னா யாரு? என் வீட்டுக்கு சாக்கடை அடைச்சிக்கிச்சுன்னா நான் கவுன்சிலரை கூப்பிடுவேன், கவுன்சிலர் எம்எல்ஏவை கூப்பிடுவான், எம்எல்ஏ முதல்வரை கூப்பிடணும். என் வீட்டுக்கு நான் வச்சிருக்கிற வேலையால் தான் முதலமைச்சர்னு தமிழன் பிரசன்னா பேசுனது இருக்கா இல்லையா? இப்போ எத்தனை வீட்டுக்கு ஸ்டாலின் போய் சாக்கடை அடைப்பு எடுத்திருக்காரு? இப்போ மட்டும் முதல்வரே அவதூறா பேசுறீங்க. அது என்னையா உங்க ஆட்சின்னா மட்டும் முதல்வரையே, வேற ஆட்சின்னா என் வீட்டு சாக்கடை அடைப்பு எடுக்கிறவனா? சொல்லுங்க. இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? இது இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும்தான் இவங்க பேசுவாங்க. இது மாதிரி இப்போ தோல்வி பயத்தில் கண்டமேனி ஆபாசமாக வர பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று வெற்றி கொண்டான் திமுக பேச்சாளர் அவரோட பையன் பேசுகிறாப்புல சூர்யா வெற்றி கொண்டான், ஆன்டி இன்கம்பன்சி நிறையா இருக்கே அப்படின்னு ஒரு விவாதத்தில் கேட்குறாங்க. ஆன்டிங்கெல்லாம் நாங்கள் கரெக்ட் பண்ணிட்டோம். எவ்வளவு திமிரு இருக்கும் உங்களுக்கு? ஆன்டிங்கெல்லாம் நாங்கள் கரெக்ட் பண்ணிட்டோம், ஆன்டிங்கெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். ரொம்ப அல்பமாக தெரியல இவங்களோட பேச்சு. இவங்களோட பேச்சு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டிஎன்ஏவிலே இவங்களுக்கு இப்படி தான் இருக்கும் போல இருக்கு. நீங்கள் கல்லுக்கு புடவை கட்டினா கூட வெறிக்க வெறிக்க தான் பார்ப்பானுங்க போல இருக்கு. என்னால் அப்படி தான் இதை பேச முடியுது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறது, இந்த சைதை சாதிக் பேசுறது, இதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா? எங்கேயாவது ஒரு அதிமுக மேடையில் இப்படி யாராவது பேசி பார்த்துருக்கீங்களா? நீங்கள் சாதாரண பொதுக்கூட்டம் நடந்தாலே பாருங்கள், இங்கே எங்களுடைய கட்சி கூட்டம் அப்படின்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட பாடல் ஓடும். பெரிய அளவில் மாநாடு கிநாடு நடந்தது அப்படின்னா தமிழர்களுடைய பாரம்பரிய கலை கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் இதுதான் ஓடும். எல்லாத்துக்குமே என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது. திமுகவோட பொதுக்கூட்டம் நடந்ததுன்னா பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குத்து டான்ஸ் தான் ஓடும். நேற்று கூட பாருங்க, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய பொறுப்பாளர், திமுக பொறுப்பாளர், ஒரு டான்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதில் போய் கை கோத்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு ஒரு பொண்ணோட. இவ்வளோதாங்க திமுக. மனித குலத்திற்கே விரோதிகள், தமிழ்நாட்டை விட்டே அப்புறப்படுத்தப்பட வேண்டிய தீய சக்திகள். இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சொன்னார், புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சொன்னாங்க, புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் சொல்றாரு, நானும் சொல்றேன்.
இப்போ 2026 தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வந்தார், நாங்கள் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே எதிர்பாராத வகையில் வந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்து விட்டீர்கள். ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எங்கள் கூட்டணிக்கு வேறு யாரும் வரல, எங்களுக்கு வேறு வழியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கீழ்மட்ட தலைவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே வந்து சிறுபான்மை மக்கள் வந்து அதிமுகவுக்கு வாக்களிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து பேசப்படுகிறது. இப்போ மீண்டும் நீங்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் அது எந்த மாதிரி களத்தில் எதிரொலிக்கும்?
இதில் நம்ம இப்போ கருணாநிதியோட ரூட்டில் நம்ம போயிடுவோம். தமிழ்நாட்டில் பிஜேபி சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு சக்தி அப்படின்னு இங்கே திட்டமிட்டு கட்டமைக்கப்படுது, அதை முறியடிக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை அப்படின்னுங்கிற வார்த்தையை சொன்னது யாரு அப்படின்னா சாட்சாத் நம்ம கருணாநிதி அவர்கள் தான். எப்ப இவர் திமுகவோட கூட்டணி அமைச்சப்ப அப்பதான் நீங்க குஜராத் கலவரம் நடந்தது, அந்த கோத்ரா ரயில் எரிப்பு, அதை தொடர்ந்த கலவரம் அப்படிங்கிறதெல்லாம் நடந்தது. அன்னைக்கு வந்து கருணாநிதி கிட்ட மீடியாக்கள் கேட்கும்போது அவர் சொன்ன விஷயம் என்ன தெரியுங்களா? இது இன்னொரு மாநிலத்தோட சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இதுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் இல்லை. இதுதான் அன்னைக்கு கருணாநிதி அவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட். தான் கூட்டணியில இருந்தா ஒரு பிரச்சனையே நடந்தாலும் அதை ஆதரிக்கக்கூடிய அக்மார்க்கு மத்திய அரசோட கொத்தடிமை திமுக தான் காலம் காலமா மாநில உரிமைகளை பல இடத்துல விட்டு கொடுத்தது இதில் நாம சொல்லலாம். வெறும் பிஜேபி கூட இவங்க கூட்டணி இருக்கும்போது அதை ஆதரிச்சாரு. ஆனா மக்கள் நல திட்டங்கள்னா மட்டும் அதிமுக ஆதரிக்கும். இப்ப கூட்டணி அறிவிச்ச பிறகு போய் நீங்க அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு வந்த பிறகும் கூட வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிராக தான் அதிமுக செயல்பட்டிருக்கு, குரல் கொடுத்துருக்கு. வக்ஃபோர்டு சட்ட திருத்தத்தை நாங்கள் வந்து ஆதரிக்கலையே, எதிர்த்து தானே வாக்களிச்சோம். மாறா நீங்க திமுக அப்படிங்கிறதுக்கு இப்போ வேற ஆப்ஷனே கிடையாது. திமுகவோட பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு விஷயங்களை சொல்லலாம். ஒன்று, கூட்டணி கட்சிகள், நிறைய கட்சியை கூட்டணி வச்சிருக்காங்க, அதுதான் ஒரு பலம். ரெண்டாவது பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களோட வாக்கு வங்கி. மூன்றாவது பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இஸ்லாமிய மக்கள் மற்றும் சிறுபான்மை தலித் சமூகத்தோட வாக்கு வங்கி. சரிங்களா? இப்போ கூட்டணி அப்படிங்கிறது திமுக எப்பவும் போல உடையாம வச்சிருக்காங்க. மறுபக்கம் அதிமுக கூட்டணி இல்லாமல் இருக்கு, நாம கூட்டணி பலத்தை மட்டுமே நம்பி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு இருந்தப்ப இந்த முடிவை எங்களோட பொதுச் செயலாளர் எடுத்தது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்ததோட மட்டும் இல்லாம தோல்வி பயத்தையும் கொடுத்துருக்கு.
எந்த வகையில் தோல்வி பயம்? அங்கே பாஜக என்ன ஹோல்டு இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல,
ஏன் பாஜக ஹோல்டு இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க? உண்மை நீங்க பிஜேபியை தமிழ்நாட்டில் வளர்த்தது திமுகவோட பங்கு அளப்பெரியது அப்படின்னு சொல்லலாம்.
எங்கே இருக்குன்னு சொல்லுங்க.
நீங்க ponmudi மாதிரியான நபர்கள்லாம் பேசும்போது இங்க இந்துத்துவ வாக்கு வங்கின்னு ஒன்று இல்லை, ஆனா விட்டா இவனுங்க இப்படியே பேசிக்கிட்டே போறானுங்களே, அப்ப இவங்களுக்கு எதிராக பிஜேபி மாதிரி ஒரு கட்சி இருக்கணும் அப்படின்னு மக்களை நினைக்க வச்சதே பார்த்தீங்கன்னா திமுகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இங்கே இருக்கக்கூடிய சில திமுகவோட தரம் தாழ்ந்த பேச்சாளர்களும் தான். இதில் ஆராசாவையும் சேர்த்தே நான் சொல்கிறேன். இந்துக்கள் எல்லாம் வந்து தவறான ஒரு வார்த்தையை பயன்படுத்துறது, எல்லாமே சங்கிங்க, எவனும் பொட்டு வைக்காதீங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் யாருமே இனிமேல் பொட்டு வைக்காதீங்கப்பா, சங்கி எவன் திமுக எவன் அப்படின்னு தெரியல. இந்த வார்த்தையை திமுகவில் இருக்கிற இஸ்லாமியர்களை நோக்கியோ கிறிஸ்தவர்களை நோக்கியோ சொல்லிட முடியுமா? எப்பா நம்ம கட்சியில் இருக்கிற முஸ்லீம்ஸ் யாரும் தொப்பி போடாதீங்கப்பா, பிஜேபிலையும் முஸ்லீம் இருக்கான் அவன் நினச்சிக்கிறேன் நான் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த முடியுமா? இல்லை பிஜேபியில் முஸ்லீம்ஸ் இல்லையா? இருக்காங்கல்ல. அதே மாதிரி கிறிஸ்தவர்களும் இருக்காங்கல்ல. இப்பா எல்லாரும் சிலுவையை போட்டு வராங்கப்பா, பிஜேபி கிறிஸ்தவன் யாரு நம்ம கிறிஸ்தவன் யாருன்னு நமக்கு தெரியலப்பா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த முடியுமா?
அவங்க கிட்ட யூனிட்டி இருக்கு, இவங்க கிட்ட யூனிட்டி இல்லை. ஏன்னா இங்கே இந்துக்கள் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா மதம் பார்த்து வாக்களிக்கக்கூடிய வேலைகள் செய்யவே இல்லை. அப்படி ஒரு சூழல் உருவாச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ இந்துத்துவ வாக்கு வங்கி அப்படின்னு ஒன்று உருவாச்சுன்னா முதல்ல பிஜேபி கூட போய் கூட்டணிக்காக வரிசையில் நிற்கக்கூடிய கட்சி திமுகவாக தான் இருக்கும். அன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை கை கழுவக்கூடிய கட்சி திமுகவாக தான் இருக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு வாக்கு வங்கி அரசியலுக்காக மட்டும்தான் இவங்க இஸ்லாமியர்களை பயன்படுத்திக்கிறாங்க. அதை இஸ்லாமியர்கள் புரிஞ்சுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ வக்போர்டு சட்ட திருத்தத்துக்கு எதிராக பெரிய அளவில் போராட்டம்லாம் நடத்துறீங்க. இந்த வக்போர்டு இடத்த காப்பாற்றணுங்கிறதுக்காக தானே ஜாகிர் ஹுசேன் ஒருத்தர் உயிரை விட்டாரு. வக்போர்டு இடத்த நான் காப்பாற்றுறேன் திருநெல்வேலியில், இத்தனை கருணாநிதியோட பாதுகாப்பு பிரிவில் இருந்தவர், அவர் இந்த திமுக காப்பாத்துச்சா? முதல் நாளே வீடியோ போட்டார், என்னை கொன்னுடுவாங்கன்னு கத்தி கதறி துடிச்சிக்கிட்டு இருக்காரு மனுஷன். அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலையே. என்ன நீங்கள் பெரிய சிறுபான்மையினர் காவலர்கள்? ஜபகர் அலின்னு புதுக்கோட்டையில் ஒருத்தர் கொல்லப்பட்டார். என்ன நீங்கள் பெரிய சிறுபான்மையின் காவலர்கள்? உங்களோட ஆளுங்க தானே மைண்ட்ஸ் வைக்கிற. அட அவ்வளோ ஏங்க, நேற்று திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இந்த கனிம வள கொள்ளை நடந்தது பார்த்தீங்களா, அது சார்ந்த ஆவணங்கள் தாக்கல் செய்யறதுக்கு என்னால் மதுரைக்கு வர முடியல, எனக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க, அதை மாநில அரசு விலக்கிக்கிச்சு, இப்போ என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அதனால என்னால் ஆவணங்கள் தாக்கல் செய்ய மதுரைக்கு வர முடியலங்கிறார் இந்த கிரானைட் விவகாரத்தில். அந்த அளவுக்கு தான் நீங்கள் இந்த தலித் சமூக மக்களை, சிறுபான்மை மக்களை காப்பாற்றி கிழிச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கே உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியலையே. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சிவன் கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள் குத்தகைக்கு விடப்பட்டிருக்கு. அதன் மூலமாக வரக்கூடிய குத்தகை வருமானம் என்ன அப்படின்னு ஆர்டிஐல கேட்டிருக்காங்க. இதுக்கு அறநிலைத்துறை கொடுத்த பதில் என்ன தெரியுங்களா? நிலம் குத்தகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கா? ஆம், கொடுக்கப்பட்டிருக்கு. யாரிடம் கொடுக்கப்பட்டிருக்கு? இந்த பதிலை நீங்க திரும்ப திரும்ப கூட போட்டுங்க. அதை சொன்னால் எங்கள் உயிருக்கும் உடமைக்கும் உத்தரவாதம் இல்லை என்பதால் சொல்ல முடியாதுன்னு ஆர்டிஐக்கு பதில் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது நாம? இதுக்கு அறநிலைத்துறை அமைச்சர் என்ன சொல்ல போறாரு? அறநிலைத்துறை பதில் சொல்லியிருக்கீங்க, நான் ஸ்கிரீன்ஷாட் கொடுக்குறேன், என்ன போடுங்க. அறநிலைத்துறை பதில் சொல்லியிருக்கு. இதை நாம எப்படி எடுத்துக்க முடியும்? இங்கே யாரோட உயிருக்குமே பாதுகாப்பு அப்படிங்கிறது இல்லை. நாட்டில் சந்தோஷமா வாழக்கூடியது ஒரே குடும்பம் தான். அது நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்பநிதி குடும்பம் மட்டும்தான். இவங்க தான் தலைமுறை தலைமுறையாக ஜாலியாக வாழ்கிறாங்க. இவங்க ஆட்சி வந்தால் கொடி கட்டி பறக்கிறாங்க. கும்பி எரியுது குடல் கருவுது கொடைக்கானல் ஒரு கேடான்னு கேட்டார்ல ஒரு உத்தமர் கொடநாட்டில் இருந்தார். கொடநாடு மட்டும் எங்கே அமெரிக்காவை தாண்டி எங்கேயாவது தீவில் இருக்கா?
இவர் எதுக்கு இப்போ போய் கொடைக்கானலில் உட்காந்துருக்காரு? இப்போ நாட்டில் பிரச்சனையே இல்லையா? பாலாறும் தேனாரும் ஓடிக்கிட்டு இருக்கா? மும்மாரி மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்குதா? மக்கள் எல்லாம் சந்தோஷ கடலில் நீந்திக்கிட்டு இருக்காங்களா? சட்டம் அவளுக்கு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இவ்வளவு பிரச்சனை நடக்குது. இவர் போய் இப்போ எதுக்கு கொடைக்கானலில் உட்காந்துருக்காரு? ஒரு மனிதனுக்கு ஓய்வுங்கிறது தேவைங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். சந்தோஷமாக குடும்பத்தோடு போய் இருக்கட்டும். அதை நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தப்பயும் உணர்ந்துருக்கணும்ல. உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னின்னா இதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மக்களால் புறக்கணிக்கப்படுவீர்கள். இது 2026 நிச்சயமாக நடக்கும். திமுகவோட தோல்வி அப்படின்னு கடந்த காலகட்ட வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா மிக மோசமான படுதோல்வியாக தான் இருந்திருக்கு. இதுவரைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பல தோல்விகளை திமுக கொடுத்திருக்கார், புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் கொடுத்திருக்காங்க. அவர்கள் வழிவந்த எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் திமுகவுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு படுதோல்வியை பரிசா 2026 கொடுப்பார்.
சரிங்க சார், இது வரைக்கும் பல கேள்வி உங்ககிட்ட கேட்டேன். எல்லா கேள்விக்கும் ரொம்ப வெளிப்படையாக பதில் சொன்னீங்க. நன்றி உங்கிறது.